உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi நான் Sha Sha vibe celebrities, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விஜே பார்வதி சபரி ரெண்டு பேருனுடைய தள்ளுமுள்ளு பஞ்சாயத்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். விஜய் சேதுபதி அவர்களே, நீங்க இந்த பிக் பாஸ் விட்டு வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய போட்டோவுக்கு ஸ்லிப்பர் ஷாட்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நீதிமன்றத்துக்கே பிக் பாஸ் வந்து போக போகுது, பிக் பாஸ் நைனுக்கு சட்ட சிக்கல் இருக்கு, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி பிக் பாஸை ஜாலியா ஃபன்னா பாக்குறீங்களோ அதே மாதிரி நீங்க எந்த கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய கெரியர்ல பிக் பாஸா மாறுறதுக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். முன்னாடிலாம் வந்து இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் வேணும் அப்படின்னா ஒரு கிளாஸ்க்கு போய் டீச்சர் போர்டுலலாம் எழுதிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்க ஜாலியா கேஷுவலா கேப்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம், பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் Supernova A I spoken English கோர்ஸை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி தமிழ்லேயே வந்து இங்கிலீஷை வந்து கத்துக்கலாம். ஆயிரத்துக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டி இருக்கு. இதன் மூலமா பத்து லட்சத்துக்கு மேற்பட்டோர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. நீங்க ஜிமெயிலாம் வேணும் அப்படின்னா வந்து அப்படியே தமிழ்ல கேட்டீங்கன்னா இங்கிலீஷ்ல அப்படியே வந்து கொட்டிரும். So Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியர்ல அடுத்த லெவல் போறதுக்கு பின் டு டாப்ல ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக கிளிக் பண்ணுங்க. இந்த பிக் பாஸ் நைன்ல வந்து ஒரு ஃபயர் ஸ்டார்டர் அப்படின்னா விஜே பார்வதி அவங்கள தான் வந்து சொல்லணும். அதாவது ஏதாவது ஒரு பரபரப்பை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. ஒரு சிலர் வந்து அவங்கள மீரா மித்துன்னு சொல்றாங்க, வனிதான்னு சொல்றாங்க, மாயான்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல விஜே அர்ச்சனா வின் பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு சில பாயிண்ட் சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட் சொல்லக்கூடிய ஏரியாவும் விஜே பார்வதி கிட்ட வந்து இருக்கு. ஆனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மனசுல பட்டதை அப்படியே சொல்றாங்க. ஆனா ஒரு சில நேரத்துல இங்க கம்மி பண்ணிக்கலாம், இங்க பேசுறதை நிறுத்திடலாம் அப்படின்னா அதை நிறுத்தாம பேசிக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் ஒரு சில நேரங்கள்ல அவங்க பேசுறது இரிட்டேஷன் அப்படின்ற மூடை வந்து கிரியேட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பிம்பங்கள் அவங்க மேல இந்த பிக் பாஸ் நைன் மூலமா வந்திருந்தாலும், சர்வைவர்னு ஒரு ஷோங்க, அந்த ஷோ முடிச்சுட்டு பிக் பாஸ் வாங்கினா யாருமே வரல. அதுவே ரொம்ப டஃப்பு, கருத்துட்டோம், டயர்ட் ஆயிட்டோம், பிக் பாஸ்லாம் வரவே மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்க தான் அதிகம். சர்வைவர் போயிட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரே பொண்ணு வந்து விஜே பார்வதி தான் நினைக்கிறேன். நான் தப்பா சொல்லியிருந்தா கரெக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நேற்று அடிப்பட்ட தருணத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நான்லாம் அப்படி ஒரு அடிபட்டு வீங்கி இருந்தது அப்படின்னா என்னை வீட்டுக்கு விட்டுருங்க, நான் பிக் பாஸ் விட்டு வந்துடுறேன்னு கூட சொல்லியிருப்பேன். வீடு ஞாபகம் வந்திருக்கும், தேடி இருக்கும். ஆனா அந்த பொண்ணு அந்த இடத்துலயும் டாஸ்க்ல போய் ஃபைட் பண்ணி பண்ணாங்க. அது வந்து வித்தியாசமாகவும் ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் தான் இருந்தது. சரிங்களா? இப்போ சபரி பார்வதி ப்ரொமோ மட்டும் பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குமோ, வீங்கி இருக்குமோ அப்படின்லாம் வந்து தோணுச்சு. அப்புறம் லைவ் பார்க்கும்போது, எபிசோட் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அந்த டாஸ்க்ல முட்டிப்பட்டு, சபரியினுடைய முட்டிப்பட்டு அந்த வீக்கம் அப்படின்றது வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த வீக்கம் அப்படின்றது ஏற்பட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஐஸ் கட்டி எல்லாம் ஒத்தடெல்லாம் கொடுத்தாங்க. இது எல்லாமே வந்து நடந்தது. நார்மலா கிரிக்கெட் மேட்ச் ஆடிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா இந்த சோயிப் அக்தர் வந்து என்ன பண்ணுவாருன்னா பயங்கரமா பவுலிங் போட்டு ஹெல்மெட்ல அடிபடும், உடம்புல அடிபடும். அப்படி அடிபட்டாலும் அவர் பக்கத்துல வந்து கன்சோல்லாம் பண்ண மாட்டாரு. அடிபட்டா அடிபட்டோம், ஸ்போர்ட்ஸ்னா அடிபட தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முறைச்சிட்டே வந்து கிளம்பி போயிருவாப்ல. ஆனா பிரெட்லி என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா பவுலிங் போடுவாரு. பவுலிங் போட்டு சிரிக்கலாம் செய்வாரு. ஒருவேளை அடிபட்டுருச்சு அப்படின்னா பக்கத்துல வந்து அப்படி ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வந்து பாதுகாப்பா இருப்பாரு. எனக்கு வந்து ஷோயிப் அக்தரனுடைய அந்த ஒரு அக்ரஷன் வந்து பிடிக்கும். ஆனா பிரெட்லிட்ட அக்ரஷனும் இருக்கும், அதே நேரத்துல அடிபட்டா அப்படி குழந்தை மாதிரி பக்கத்துல வந்து பாத்துக்கிற அந்த பொறுப்புணர்வும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து அந்த கான்டெஸ்ட்டை பார்க்கும்போது நார்மலா கான்டெஸ்ட் அப்படின்றது பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பொண்ணு பையன் கிடையாது, ரெண்டு பேருமே கண்டஸ்டன்ட். ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு வந்தா ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கணும், அடிபட்டாலும் ஏத்துக்கணும் அப்படின்றது தான் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய விஷயம். ஆனாலும் எனக்கு வந்து பார்த்தா ஒரு சில பிசிக்கல் டாஸ்க்கு அது ஒரு ரொம்ப ஹார்டா இருக்கிறத பார்க்கும்போது, நேத்தெல்லாம் அந்த பொண்ணு டக்குன்னு கீழே உழுகும் போது கண்ணு வீங்கிருக்கு, மறுபடியும் அந்த பொண்ணு ஃபைட் பண்ணுது, கீழே விழுந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னா கண்ணுல ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. என் ஒய்ஃப் கிட்ட கூட சொன்னேன், இந்த மாதிரி ரொம்ப டஃப்பா இருக்கக்கூடிய டாஸ்க்லாம் வந்து பொண்ணு பையன் இப்படி கலந்துதான் ஆடணுமா, பொண்ணு தனியா பையன் தனியா ஆடினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என் ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா, என்ன பொண்ணு பையன் தனியா ஆடணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க பிக் பாஸ்ல ஒரு தடவை ரம்யா இருந்தாங்க, சிவானி இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு தொங்குற மாதிரி ஒரு கான்டெஸ்ட் வந்து இருந்தது, சிங்கப்பெண்ணே அப்படின்ற மாதிரி. அப்படி தொங்குற கான்டெஸ்ட்ல ஜிம்பாடி பாலாஜி எல்லாம் விட அதிகமான நேரம் வந்து சிவானியும் ரம்யாவும் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ரம்யா தான் வின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிவானி அது அது வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா ஏதோலாம் திட்டிட்டுலாம் போயிருந்தாங்க, பாலாஜி பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு அப்படி ஃபைட் பண்ணது, ரம்யா ஃபைட் பண்ணதெல்லாம் வந்து செம்மையா இருந்தது. அப்ப பொண்ணு பையன்றது கிடையாதுங்க. இதுல வந்து இந்த டைம்ல இந்த காலத்துல பொண்ணு பையனுக்கு முன்னாடி அப்படி ஃபைட் பண்ணா மட்டும்தான் நிக்க முடியும், அது ஒரு சர்வைவல், அதை பண்ணட்டும், அதை பார்க்கும்போது மற்ற பெண்களுக்கும் ஒரு தைரியம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் தடவை அடிபட்டது அப்படின்றத நம்ம ஸ்போர்ட்டிவ் அப்படின்ற ஆங்கிள் எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு முறை அந்த கீழே தள்ளி விடுற ஒரு நிகழ்வு வந்து நடந்தது. அந்த நிகழ்வை வந்து பார்க்கும்போது சபரி அவர்கள் வந்து அந்த ஷூ வந்து பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் விடலை, தள்ளி விடுவாங்க, ஏதோ ஒரு வார்த்தை விட்டுருந்தாங்கன்னு நினைக்கிறேன், மியூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த நேரத்துல சபரி வந்து ரியாக்ட் பண்ணியிருப்பாரு. அவர் வந்து அந்த தள்ளி விடுறதை பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே வீக்கமா இருக்கு, அந்த பொண்ணு விழுகுது அப்படின்றத பார்க்கும்போது கொஞ்சம் மனசு வந்து சங்கடமா தான் இருந்தது. ஆனா விஜே பார்வதி விடவே இல்லை, அந்த முரட்டுத்தனமா வந்து அவங்களும் பிஹேவ் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. அப்ப சபரி வந்து பண்ணது வந்து பரவாயில்லையம்மா சரிதானேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விஜே பார்வதி அது ஒரு பொண்ணு, அது பொண்ணு பையன்றதை விட்டுருங்க, ஆனா சபரி வந்து இப்படி ஷூ வச்சு இப்படி மிதிக்கலாமா, இப்படி தள்ளி விடலாமா, ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்விகளும் வந்துட்டு இருக்கு. ஸோ இன்பிட்வீன்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கன்ஃபெஷன் ரூம் போகும்போது ஃபர்ஸ்ட் தடவை அடிபடும் போது எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூம் போகும்போது பிக் பாஸ்ல வந்து அங்க இருந்த சுத்தி இருந்த கண்டஸ்டன்ட்ல வாட்டர்மெலன் திவாகரும் கமருதீனும் மட்டும்தான் வந்து விஜே பார்வதி பக்கத்திலே இருந்து கன்சோல் பண்ணிட்டே இருந்த மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் தடவை எல்லாரும் இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து அப்படியே வந்து நின்று சிரிச்சிட்டு இருந்தாங்க, அந்த பக்கம் போய் வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது இது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அப்ப என்ன புரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜே பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க பாவண்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது கூட அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், அவங்களுடைய ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு உள் மனசுல அங்க இருக்கிறவங்களுக்கு தோணுதோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து ஏற்பட்டது. அவங்களுக்கு மட்டும் தோணலை, கமெண்ட்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு சிலர் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து இந்த ப்ரொமோவையே நான் வந்து பத்து தடவை இல்லை நூறு தடவை பார்த்தேன், சபரி வந்து சம்பவம் பண்ணிட்டாப்ல, எனக்கு இதயம் மட்டும் இல்லைங்க, ஈரலு, கிட்னி, நுரையீரலு எல்லாமே வந்து குளு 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 குளுன்னு இருக்கு. விஜே பார்வதிக்கு வந்து கண்ணில் அடிபட்டதுக்கு பதில் வாயில் அடிபட்டிருக்கணும், கண்ணுல யாரோ விஜே பார்வதிக்கு நலுங்கு வச்சுட்டாங்க, பாகிஸ்தான்காரனே வந்து விஜே பார்வதியை அட்டாக் பண்ணா கூட நம்ம பாகிஸ்தான்காரன் மேலதான் பரிதாபப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலையிலையும் ஒரு சில அந்த ஒரு வன்மம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஏதோ ஒரு ஓரத்துல இருக்கிறது வந்து தெரியுது. ஜென்ரலா இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த விஷயத்தை நம்ம ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணுமா? ஏன்னா அந்த டாஸ்க் அந்த டாஸ்க்ல வந்து செயல்படுறாங்க, அது வரையும் ஓகே, அடிபடுற வரையும் கூட ஓகே. அதுக்கப்புறமா இந்த எல்லாரும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தாங்கல்ல, அப்படி பாத்துக்கிட்டாங்கல்ல, அந்த மூடு தான் வந்து கடைசி வரையும் இருந்திருக்கணும் அப்படின்னு வந்து தோணுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது எனக்கு வந்து உலகத்திலே மிகச்சிறந்த கதைகள்ல ஒரு கதையை வந்து படிச்சேன், அது இங்கிலீஷ்ல படிச்ச கதை. அந்த கதையில வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மேரத்தான் ரன்னிங் வந்து போறாங்க, ரெண்டு பேர் தான் வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது, இவங்க இல்ல அவங்க, ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கு தான் மிகப்பெரிய ஃபைட் இந்த மேரத்தான்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்ட சமயத்துல எல்லாரும் மேரத்தான்ல ஓடுறாங்க. அந்த ரெண்டு பேரும் தான் எதிர்பார்த்தபடி ஃபர்ஸ்ட்ல வர்றாங்க, செகண்ட்ல வர்றாங்க. இப்படி ஃபர்ஸ்ட் செகண்ட்ல வரும்போது அந்த ஃபர்ஸ்ட் வந்தவங்களுக்கும் செகண்ட் வந்தவங்களுக்கும் நல்ல தூர இடைவெளி வந்து இருக்கு. அப்படி டிஸ்டன்ஸ் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்த நபர் என்ன ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திடீர்னு விழுந்துடுறாரு, ஹார்ட்ல ஒரு இஷ்யூ ஏற்படுது. ஸோ செகண்ட் வந்த நபர் வந்து ஈஸியா அவர் கடந்து வந்து ஃபர்ஸ்ட் போய் அந்த டெட்லைனை வந்து ஈஸியா தொட்டுலாம். ஏன்னா சுத்தி யாருமே இல்லை, அவருக்கு ஹெல்ப்பும் பண்ண முடியாது. அந்த சூழ்நிலையில அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவருக்கு இதய பிரச்சனை இருக்கும்போது ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து அவரை எழுப்பி விட்டு வாங்க சேர்ந்து ஓடலாம்னு சொல்றாரு. அந்த செகண்ட் வந்து அவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணாமே ஓடி இருக்க முடியும். அதனால ஃபர்ஸ்ட் வந்தவர் என்ன நினைக்கிறாருன்னா அவன் ஃபர்ஸ்ட் போட்டுன்னு நினைக்கிறாரு. செகண்ட் வந்தவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா அவன் ரொம்ப தூரத்துல இருந்தான், ஈஸியா வின் பண்ணியிருப்பான், இந்த இதய பிரச்சனை மட்டும் வரல அப்படின்னா அவன் வின் பண்ணியிருப்பான்ல, சோ இது வந்து அவன் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கக்கூடாது, அவன் ஜெயிக்கட்டும்னு சொல்லிட்டு செகண்ட் வந்த நபர் நினைக்கிறாரு. இப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. கடைசி ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல போய் அந்த கோட்டை போய் தொடுறாங்க. ஜெயிச்சது யாரு? ஃபர்ஸ்ட் வந்த நபரா செகண்ட் வந்த நபரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அங்க ஜெயிச்சது ஹியூமனிட்டி, மனிதநேயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை வந்து முடியும். ஸோ என்ன வேணா பரபரப்பா இருக்கலாம், என்ன வேணா போட்டியா இருக்கலாம், என்ன வேணா சர்வைவலா இருக்கலாம், இது எல்லாம் இருந்தாலும் நமக்கு எப்படி வந்து வன்மம் அப்படின்றது மனதினுடைய ஓரத்துல இருக்கோ அதே மாதிரி மனிதநேயம் அப்படின்றதும் மனதினுடைய ஓரத்துல நிறைவா வந்து இருக்கணும். ஸோ வன்மமா மனிதநேயமா அப்படின்னா எந்த போட்டியாக இருந்தாலும் வன்மம் வரதான் செய்யும், அந்த வன்மத்தை தாண்டி மனிதநேயம் தலை காட்டணும் அப்படின்றதுதான். ஸோ அங்க அடிபட்டது ஓகே, அந்த டாஸ்க்ல வந்து ரெண்டு பேரும் டஃபா செயல்பட்டு இருந்தாலும் அந்த முடிஞ்சு அடிபட்டு இருக்கும் போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு சிலர் சிரிச்சாங்க பாத்தீங்களா, காப்பாத்துற மாதிரி காப்பாத்திட்டு கன்சோல் பண்ற மாதிரி கன்சோல் பண்ணிட்டு அங்க சிரிச்சாங்க பாத்தீங்களா, அது சரியில்லையோன்னு எனக்கு தோணுச்சு.
கமெண்ட்ஸ்ல ஒரு சிலர் வந்து வன்மத்தை கக்குனது வந்து சரியில்லையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நேத்து வந்து இந்த கான்ட்ரவர்சி வந்து பிக் பாஸ்ல வந்து பயங்கரமா சுத்திட்டு இருந்துச்சு. முந்தா நேத்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிக் பாஸினுடைய அந்த இவிபி செட்டுக்கு வெளியே ஒரு இருநூறு போலீஸ் கிட்ட வந்து பந்தாபஸ்துக்கு வந்து நின்னாங்க. என்னடா பரபரப்பா நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு கட்சியை சேர்ந்த மகளிர் அணி வந்து ஆர்ப்பாட்டமே வந்து பண்ணாங்க. ஸோ அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து நாங்க அங்கங்க வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். சொல்லிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் வந்து இந்த தடவை ரொம்ப அருவருப்பா இருக்கு, ரொம்ப நெகட்டிவா இருக்கு, வீட்டுல உட்காந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த பிக் பாஸை வந்து பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கோர்ட்டுக்கு போக போறோம். அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஷோவை வந்து நடத்தக்கூடாது, வாக் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு சில பெண்கள் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, விஜய் சேதுபதியினுடைய அந்த போட்டோ வச்சு ஸ்லிப்பர் ஷார்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப வந்து கிளாமர் அதிகமா இருக்கு, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க இந்த தடவை ரொம்ப தப்பா இருக்கு, ஏன்னா நாங்க ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து சொன்னாலும் இந்த தடவை ரொம்ப அநாகரிகமா இருக்கு, நாங்க கோர்ட்டுக்கு போறோம், கேஸ் போட போறோம் அப்படின்ற மாதிரி அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து சொல்லியிருப்பாங்க. இதை வந்து ஒரு சிலர் வந்து இப்ப டாஸ்மாக்கை மூடுங்கன்னு போராட்டம் பண்ண வேண்டியதானே, துப்புரவாளர் தொழிலாளர் அவங்க கஷ்டப்பட்டு இருக்கும்போது அங்க போராட்டம் பண்ண வேண்டியதானே அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. எல்லா பிரச்சனைக்கும் எதிராக வந்து எதிர்ப்பு அப்படின்றது தெரிவிக்கிறது அப்படின்றது நல்ல விஷயம் தான். ஆனா இதை வந்து ஒரு சிலர் சொல்ற மாதிரி இதை வெறும் பப்ளிசிட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பப்ளிசிட்டியா மட்டும் நான் பார்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னா சைக்காலஜிக்கலா ஒரு விஷயம் நடக்கும். எப்பயுமே வந்து தமிழ்நாட்டுல ஒரு சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகாது. இப்ப ஹிந்தி பிக் பாஸ்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சோஃபாலே வந்து கட்டி உருளுவாங்க, முத்தம் கொடுப்பாங்க, கட்டி பிடிப்பாங்க, பெட்ரூம்ல வந்து போர்வைக்குள்ள போய் என்னென்னமோ பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒளிபரப்புவாங்க. சோ இப்ப நார்த் இந்தியால இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனி தான் இங்க இருக்கக்கூடிய அந்த பிக் பாஸ் ஷோவை நடத்தக்கூடிய சேனலையும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ரன் பண்ணும்போது அங்க மேல இருக்கிற ஹெட் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஹெட்டை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னும் வந்து கிளாமர் அதிகமாகட்டும், லவ் கண்டென்ட் அதிகமாகட்டும், லவ் கண்டென்ட் வந்து இன்னும் கம்மியா இருக்கு, ட்ரையாங்குலர் லவ் வரணும் அப்படின்ற புஷ்ஷெல்லாம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நடத்திக்கிட்டே இருக்கும்போது இங்க இருக்கிற ஹெட் ரொம்ப பாடுபடுவாங்க. தமிழ்நாட்டுல இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க, இங்க எதிர்ப்பு வரும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் மேல இருக்கிறவங்க புஷ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்ப இங்க இருக்கிற ஹெட்டெல்லாம் இது வேணாம் வேணான்னு அவங்க போராடுவாங்க. அப்படி போராடினாலும் பிக் பாஸ்ல பத்து விஷயம் நார்த் இந்தியால இருக்கிற ஹெட் சொன்னாங்கன்னா எல்லா விஷயத்தையும் சவுத் இந்தியால இருக்கிற ஹெட் நோ சொல்ல முடியாது. ஒன்றரை பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ணலன்னா வேலையை விட்டு போகலாம் சொல்லுவாங்க. ஏன்னா இங்க வந்து சிங்கிள் பசங்க அப்படின்ற ஷோலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளாமர் அப்படின்ற விஷயம்லாம் நிறையவே இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தடவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிக் பாஸ் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு டூ வீக்ஸ் கிட்டக்க எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பத்து நாள் கிட்டக்க அரோரா துஷார் அவங்களுடைய அந்த லவ் மேக்கிங்கான விஷயங்களா இருக்கட்டும், அரோரா அப்புறம் கமருதீன் அதுவா இருக்கட்டும், அப்புறம் ஆதிரை எஃப்ஜே ஆதிரையெல்லாம் வெளியே வந்து நாங்க பண்றதை நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா அது பார்க்கும்போது ஒரு சில இடங்கள்ல வந்து பார்வதி கமருதீன் பேசினது இது எல்லாமே வந்து கொஞ்சம் டபுள் மீனிங்கா இருந்தது. இந்த தடவை வந்து கொஞ்சம் ஆபாசம் எக்ஸ்ட்ரா இருக்கும்னு வந்து தோணுச்சு. அப்படி தோணிட்டு இருக்கும் போது இந்த வேல்முருகன் அப்படின்ற அந்த பொலிட்டீஷியன் அவங்க சட்டசபையிலே பேசியிருந்தாங்க. அவங்க கட்சி சார்பா என்ன பேசியிருந்தாங்கன்னா, சிஎம் கிட்டே மனு கொடுத்திருந்தாங்க, இந்த தடவை பிக் பாஸ் ரொம்ப தப்பா இருக்கு, இதை வந்து கண்டிக்கணும், இதை வந்து பேன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படி ஸ்ட்ரிக்டா சொல்லும் போது என்னாச்சுன்னா, இவங்க சட்டசபையில பேசினது வந்து பதினாலு அக்டோபர்ல, இந்த ஷோ ஸ்டார்ட் பண்ணது அஞ்சாம் தேதி, பதினஞ்சாம் தேதி வரையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த லவ் அதிகமா இருக்கக்கூடிய கண்டென்ட்லாம் வந்து வந்துச்சு. அது கொஞ்சம் ஆபாசமாவே இருந்தது. இவங்க பதினாலாம் தேதி சட்டசபையில பேசினதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்டென்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாச்சு. உள்ள இருக்கிறவங்க வந்து அந்த லவ் பண்றதெல்லாம் பண்ணிட்டே தான் இருந்திருப்பாங்க. ஆனா கேமரா எண்பது கேமரா இருக்கு. அப்ப அங்க ஷூட் பண்ணும்போது சட்டசபையில போய் பேசிட்டாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன்னு சொல்றாங்க, அதுக்குள்ள இந்த விஷயத்தெல்லாம் வந்து கம்மி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷூட்ல நடந்தாலும் லவ் கண்டென்ட் கிடைத்தாலும் அதெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது நடந்தது. சோ ஒரு எதிர்ப்பு வரும்போது அந்த விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். இப்ப கலை அப்படின்ற ஒரு நபர் வந்து நிறைய கெட்ட வார்த்தை பேசினார். அதை விஜய் சேதுபதியே சொல்லியிருப்பாரு, என்னங்க உள்ள நேஷனல் டெலிவிஷன்ல வச்சுட்டு எவ்வளவு கெட்ட வார்த்தைங்க பேசுவீங்க, எவ்வளவுங்க பீப் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. சோ அதே மாதிரி இப்ப அந்த கட்சி உடனே நீங்க வந்து அந்த கட்சியை சேர்ந்த நபரான்னு கேட்காதீங்க. அங்க சட்டசபையில அந்த எதிர்ப்பு ஏற்பட்டதுனாலதான் இந்த விஷயம் இங்க இருந்து சொல்லியிருப்பாங்க. நார்த் இந்தியாவுக்கு மெயிலாம் அனுப்பியிருப்பாங்க, இங்க பாருங்க இப்படிலாம் போயிட்டு இருக்கு, அப்புறம் பிரச்சனை அதிகமாயிரும், இங்க ஒர்க் அவுட் ஆகாதுன்னு ஏற்கனவே சொன்னோம்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் மெயில்லாம் போயிருக்கும். போய் அந்த லவ் கண்டென்ட் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாச்சு. ஸோ இது வந்து மறுக்க முடியாத விஷயம். ஏன்னா நம்மள மாதிரி நிறைய யூடியூப்லயும் அது தப்புன்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்துதான் மக்களுக்கு இது பிடிக்கல, நிராகரிக்கிறாங்க, டிஆர்பி கம்மியாகுது, எதிர்ப்பும் வருது, அப்புறம் இன்னும் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க. இது உண்மை. ஸோ இதுவரையும் ஓகே. ஏன்னா பேன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும் போது பேன்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு கார்பரேட் ஷோ, கண்டிப்பா பேன் பண்றதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. ஆனா பேன் பண்ணுங்கன்னு சொன்னாதான் இதெல்லாம் கம்மி பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மி பண்ணுவாங்க. அந்த விஷயம் நடக்கும். ஸோ விஜய் சேதுபதி அவர்களுக்கு வேண்டுகோள்னு சொன்ன வரையும் ஓகே. அவரு இந்த ஷோவை விட்டு போங்க அப்படின்னு சொன்னதோ அந்த ஸ்லிப்பர் ஷாட் வந்து அடிச்சதும் வந்து சரி கிடையாது. அவர்கிட்ட என்ன சொல்லலாம் அப்படின்னா, எப்படி வந்து கமல் அவர்கள் என்ன பண்ணாரு, இந்த செவ்வாழ சரவணன் அவர்கள் வந்து நான் கூட பஸ்ல நிறைய பெண்களோட அப்படி நடந்திருக்கேன் அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு. சொன்ன உடனே அடுத்த நாளே வந்து நைட்டோட நைட்டா சரவணன் அவர்கள் போகணும் அப்படின்னு சொன்னது வந்து கமல் அவர்கள் தான். கமல் அவர்கள் ஹோஸ்ட் பண்ணும்போது அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பவரை வந்து யூஸ் பண்ணாரு. விஜய் சேதுபதி அவர்கள் வெளியே போகணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அவர் நல்லா தான் பண்றாரு. நாகார்ஜுன் அவர்களுடைய ஸ்டைல கொஞ்சம் எடுக்கிறாரு, அந்த ஸ்டைல ஒரு சில நேரம் பண்றாரு. சோ அவர் வெளியே போகணும்னு சொல்ல மாட்டேன், ஆனா அவருக்குன்னு ஒரு பவர் இருக்கு. கமல் அவர்களுக்கு இருந்த பவர்ல ஒரு எழுபது அறுபது சதவீதம் பவர் வந்து இருக்கு. கமல் அவர்களுக்கு விஜய் டிவியில நார்த் இந்தியால இருக்கக்கூடிய ஹெட் மாதன் அவர்கள்ட்ட டைரக்டா பேசுவாருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பவர் இல்லைனாலும் விஜய் சேதுபதி அவர்களுக்குன்னு ஒரு பவர் இருக்கு. அந்த பவர் இருக்கும் போது ஸோ ஒரு சில கிளாமரான கண்டென்ட் வருது அப்படின்னா கேமரா தான் எங்கள்கிட்ட இருக்கு, ரிமோட் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லாம இதெல்லாம் தவிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேனல் கிட்ட பேசலாம். ஏன்னா மக்கள் செல்வன் அவரு, அவருக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கு. எப்பா சினிமால காட்டாத கிளாமரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சினிமா வேற. சினிமாவை வந்து டீனேஜ் பசங்களும் யாரும் சைக்காலஜிக்கலா இல்ல வீட்டுல இருக்கிறவங்களும் எப்படி பார்ப்பாங்கன்னா அது ஒரு டிராமா, அது ஒரு படம், அது ஒரு சினிமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்பாங்க. ரியாலிட்டி ஷோ அப்படின்றது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல மெரினா பீச்ல ஒரு பொண்ணும் பையனும் உட்காந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபீல் ஆகும். ரியாலிட்டி ஷோ இது ரியல் அப்படின்றது சைக்காலஜிக்கலா போகும்போது இப்படிதான் இருக்கணும் போல, இப்படிதான் இருக்கணும், இது வந்து நார்மலைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த விஷயம் தான் நோ அப்படின்றது என்னோட கருத்து. அதாவது இந்தியாவிலே வந்து டிவி ஹோம்ஸ் அதிகமா இருக்கிறது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட அதிகமா இருக்கிறது எ- எந்த ஊர்லலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சவுத் இந்தியால ரொம்ப அதிகமா இருக்கு. அதுல தமிழ்நாடும் அந்த நைன்டி பிளஸ் அப்படின்ற கேட்டகரியில இருக்கு. ஏன்னா இங்க டிவி எல்லாம் கொடுத்தாங்க இல்லைங்களா. ஸோ ஓவரால் வந்து இங்க டிவி ஹோம்ஸ் அதிகமாக இருப்பதால் இது ரியாலிட்டி ஷோ அப்படின்றதுனால இந்த விஷயம் கம்மி பண்ணிக்கணும். அது விஜய் சேதுபதி அவர்களும் அந்த பவரை யூஸ் பண்ணும். அந்த கட்சி மீட்டிங்ல ஆர்ப்பாட்டம் நடந்ததும் இந்த பிக் பாஸ்ல இந்த தடவை ஆபாச கண்டென்ட் கம்மியா வர்றதுக்கு ஒரு காரணம். அந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னு நினைக்கிறேன். அது ஒரு கட்சினால மட்டும் இல்ல, உங்களுடைய கமெண்ட்ஸ் கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது ஒரு சில மாற்றங்கள் டிவி ஷோலேயே ஏற்படும். இது எல்லா ஹெட்டும் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது அதுதான் மக்களோட மைண்ட் செட்டு அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. நிறைய பேர் ஓட் போடும்போது அதுதான் மக்களோட மைண்ட் செட்டுன்னு புரி புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மக்களுடைய கருத்தை விட டிஆர்பி முக்கியம். Thank you so much.